அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அவன் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதினும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்ற வார்த்தைக்கு நிகராக இருக்க போது இன்றைய வீடியோ பதிவானது. வரங்களை அப்படியே அள்ளி முருகப்பெருமான் நமக்கு கொடுத்தா எப்படி இருக்கும், அது போன்ற ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமான் நமக்கு வரங்களை அப்படி அள்ளி கொடுத்திருக்கிறாரு. நம்ம புதிதாக ஒரு பூஜை முறை செய்தோம் இல்லையா, அந்த பூஜை முறையை முருகப்பெருமான் ஏற்றுக்கிட்டு நம்ம எல்லாருக்கும் அருள்பாலிக்கிற விதத்துல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வந்து நிகழ்த்தியிருக்காரு. அதையும் வந்து இந்த பதிவில் பார்க்க போறீங்க. வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்க போகுது. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வைகாசி விசாகத்தன்று நாம் வந்து புதிதாக ஒரு பூஜை முறை சொல்லியிருந்தேன். அதாவது நாம் வந்து சர்க்கோணம் கோலம் போடுவோம்ல, அது இல்லாமல் அதே மாதிரி ஸ்டார் மாதிரி வந்து கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு ஐந்தாம் படையாக விளங்கக்கூடிய திருத்தணி தலத்துக்குரிய சஷ்டி கவசம் பாராயணம் வந்து 16 முறை செய்யுங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த பூஜை முறையை எல்லாரும் ரொம்ப அழகாக வந்து எடுத்து செய்திருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த பூஜை முறையை சொல்லி கொடுத்ததுக்காக எனக்கு நன்றி சொன்னீங்க கிடையாது, பூஜையை சொல்ல சொல்லி சொன்னார் முருகப்பெருமான், நான் சொன்னேன். அந்த பூஜை முறையை செய்து நீங்கள் பலன் அடைகிறீங்களே, அதுதான் எனக்கு ரொம்ப பாக்கியமும் சந்தோஷமும் கூட, சரிங்களா? அதனால இந்த பூஜை முறை நிறைய பேர் வந்து அழகாக வந்து பூஜை அறையில் வந்து கோலம் போட்டு இந்த பூஜை முறையை எல்லாருமே செய்திருந்தீங்க. அதோட நிறைய பேர் வந்து சஷ்டி கவசம் 16 முறை படிச்சிருந்தீங்க. ஒரு சிலரால் வந்து புதுசாக படிக்கும்போது வந்து எங்களுக்கு ரொம்ப தவறாக படிக்கிறோமோ, வார்த்தை வந்து ஏதாவது பிழை இருக்குமோன்னு கொஞ்சம் பயத்திலேயே வந்து படித்தோம். அதனால என்னால் வந்து 6 முறை தான் படிக்க முடிஞ்சுது, 3 முறை தான் படிக்க முடிஞ்சுது, 10 முறை தான் படிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தத்தோடு சொன்னீங்க. படிச்சீங்க இல்லையா, அதுவே பெரிய விஷயம். அதனால முருகப்பெருமான் நம்ம குழந்தைங்க படிக்கிறாங்க, புதுசாக ஒன்று படிக்கிறாங்க, அது முயற்சி எடுத்து படிக்கிறாங்க, தவறாக இருந்தாலும் அவர் ரொம்பவே ரசித்து பார்த்துருப்பாருங்க. அதனால 16 முறை படித்தவங்களுக்காகட்டும், ஒரு முறை படித்தவங்களாகட்டும், முருகருடைய அருள் வந்து நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக உண்டு. இந்த பூஜை முறையை இதோட தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இந்த பூஜை முறையை அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி கொண்டு போகலான்றதான் நான் வந்து இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வைகாசி விசாகத்தன்று இந்த பூஜையை செய்திருந்தோம்ல, அதற்கு முருகப்பெருமான் நமக்கு எந்த அளவுக்கு எல்லாருக்கும் அருள்பாலிக்கிற வகையில இந்த பூஜையை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்றத சொல்லும் வகையில ஒரு சகோதரியோட வீட்டில், அவங்க பேர் ரம்யா, அவங்க வீட்டில் வந்து அற்புதமான ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. அதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க. அது என்ன அப்படின்னா,
இந்த பூஜை முறையை எடுத்து செய்த எல்லாருக்கும் முருகனுடைய ஆசீர்வாதம் இது.
நாம் பூஜை அறையில் ஓம்னு போட்டிருந்தோம்ல, அதே போல் அந்த சகோதரி வந்து பஞ்ச பாத்திரத்தில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருக்காங்க போல். எவ்வளவு அழகாக அந்த ஓம், அந்த வடிவமைப்பு எவ்வளோ அம்சமாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே கண்ணிமைக்காமல் பார்க்கலாம் போல் இருக்குது அந்த ஓமை. இந்த ஒன்றே போதும் நமக்கு சாட்சி, நம்முடைய பூஜையை அவர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு.
எவ்வளோ அழகான ஒரு அற்புதமான ஒரு காட்சி இல்லைங்க. இதற்கு பிறகு வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுல. அதனால நம்ம தெரிஞ்சு தெரியாம முதல் முறையாக நம்ம வந்து இந்த பூஜையை எடுத்து செய்கிறோம் போதே அவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக உண்டு. சரி, இந்த பூஜை முறை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம்? ஏன்னா இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை செய்கிற பூஜை அப்படின்னு சொல்லி இந்த பூஜை முறையை தள்ளி ஓரம் வச்சிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ விசேஷமான ஒரு பூஜைங்க இது. அதனால இதை நீங்கள் வந்து ஒரு 48 நாட்கள் சங்கல்பம் போல எடுத்து நீங்கள் வந்து முருகருக்கு விரதம் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நார்மலாக வந்து நம்ம காலை மாலை விளக்கேற்றுவோம், ஏதாவது நாம் வந்து சங்கல்பம் எடுக்கிறோன்னா அந்த மந்திரங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதோடவே சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் அழகாக இதே போல் மஞ்சள் வந்து நல்லா அழகாக தடவிட்டு அதில் வந்து நம்ம பச்சரிசி மாவில் மட்டும்தான் அழகாக வந்து இந்த ஓம்னு வரைஞ்சிட்டு அந்த ஸ்டார் போல் போட்டுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம எழுதி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஓம் விளக்கு இருக்குன்னா அதுக்கு மேலே வச்சு ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வைத்தே நீங்கள் ஏற்றலாம். 48 நாட்கள் முதல் நாள் இந்த மாதிரி நம்ம செய்து ஆரம்பிச்சிடுறோம். அப்போ மறுநாள் ரெண்டாவது நாள் இதே போல் ஃபுல்லாக தொடச்சிட்டு செய்யணுமா அப்படின்னா வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் இது 48 நாட்கள் நம்ம பூஜை அறையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே சமயம் நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து வேல்மாறலோ சஷ்டி கவசம் சங்கல்பம் வைக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம திருத்தணி தலத்துக்குரிய சஷ்டி கவசம் வந்து கண்டிப்பாக பாராயணம் செய்யணும். அந்த ஒன்று மட்டும் நீங்கள் சங்கல்பம் வைங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து திருச்செந்தூர் தலத்துக்குரிய சஷ்டி கவசம் தான் எப்போவுமே எல்லாருமே பாராயணம் செய்வோம். ஆனால் இது வந்து திருத்தணி தலத்துக்குரியது இல்லையா, அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அதனால நீங்கள் இதை 48 நாட்கள் சங்கல்பம் போல எடுத்து தினமும் தினமும் இந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ற மாதிரி பண்ணுங்களேன். வேல்மாறல் நமக்கு கடினமா இருந்தது, ஆனா இப்ப எந்த அளவுக்கு ஏதுவாயிருச்சு இல்லையா, பார்க்காம படிக்கிற அளவுக்கு எல்லாரும் வந்து நம்ம தேறிட்டோம்ல. அதே போலதான் இந்த சஷ்டி கவசமும் வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா தொடர்ந்து படிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல மனப்பாடம் ஆயிடும். அதனால இந்த பூஜை முறை வந்து நம்ம மஞ்சள் இந்த கோலம் போடுறது இதெல்லாம் வாரத்துல ஒரு நாள் மாத்துங்க, போதுமானது. ஆனால் 48 நாட்களும் தொடர்ந்து இதை நீங்கள் செய்யலாம். சஷ்டி கவசமும் தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மனப்பாடமும் ஆயிடும். இந்த கண்டிப்பாக முருகப்பெருமான் கை மேலே பலன் கொடுக்கறத நீங்கள் கண் கூட பார்க்க போறீங்க. ஒரு சகோதரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் முருகனோட காலை பிடிச்சிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் போதும், அவர் இருந்து பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் மனசுக்குள்ள விதைச்சிட்டா போதும், என்ன வந்தாலும் பார்த்துக்கலான்ற தைரியம் மனசுக்குள்ள பிறந்துருது சிஸ்டர் அப்படின்னாங்க. அதுதான் உண்மையும் கூட. நம்ம வந்து நம்புகிறோம், ஆனால் ஒரு சின்னதாக ஒரு மனசுக்குள்ள ஒரு பதட்டமும், நம்பலாமா வேணாமா, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, எதிர்காலத்தை குறித்த ஒரு கவலை வந்து மனசுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வேண்டாம், தூக்கி எறிஞ்சிட்டு முருகனை மட்டுமே முழுசாக நம்பி இந்த மாதிரி பூஜை முறைகளை செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம வேண்டுதல் நிறைவேறும்.
இந்த பூஜை முறை திருத்தணி தலத்துக்குரியது, இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
அதனால் நம்ம இந்த பூஜை முறையை செய்து பலனடையணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ஆசைகள் எல்லாருக்கும் உண்டு தான். அதே போல தான் முருகப்பெருமானுக்கும் ஒரு ஆசை என்னென்னா, வள்ளி அம்மாவை திருமணம் புரியணும் அப்படின்றது. அவருடைய நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய ஒரு இடம் அப்படின்னா வள்ளியை மனம் புரிந்த இடம் இந்த திருத்தணிகை தான். இந்த திருத்தணியில் வந்து தான் அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறி இங்கே எப்போவும் சிரித்த முகத்தோடவே அவர் எப்போவும் இருப்பார் அப்படின்றதுனால வருகின்ற பக்தர்களுக்கு வள்ளி அம்மாவோடு சேர்ந்து அருள்பாலிக்கிறார் அப்படின்றத இங்கே ரொம்ப ரொம்ப ஐதீகமும் சிறப்பும் கூட. அதனால் நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்குது. திருமணம் ஆகணுன்ற ஆசை, இதை தாண்டி இன்னும் பல ஆசைகள் இருக்கு இல்லையா? இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னும் போது எப்பவும் சிரித்த முகத்தோட கணவன் மனைவியாக சேர்ந்து நமக்கு அருள் பாலிக்கக்கூட திருத்தணி முருகனை நினச்சி நம்ம இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆசையும் நிறைவேறும் என்பது 100% உண்மை. இப்போ நீங்கள் வந்து 48 நாட்கள் உங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் மாதத்தில் சஷ்டி வரும் இல்லையா? அந்த சஷ்டி அன்று அந்த 6 நாள் விரதம் எடுங்க. 6வது நாள் முடியும் போது நமக்கு சஷ்டி இருக்கிற மாதிரி 6 நாட்கள் விரதம் இருங்க. ஒரு வேளை மட்டுமே சாப்பாட்டை தவிர்த்துட்டு நீங்கள் 6 நாட்கள் விரதம் இருந்து திருத்தணி முருகனை மனசார நினச்சி சஷ்டி கவசம் தொடர்ந்து 6 நாட்கள் பாராயணம் செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலும் உங்களுடைய ஆசைகளும் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார்.
அதோட ரொம்ப முக்கியமாக இன்னும் ஒரு தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு சகோதரி வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அழுது ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சேன்னா எந்த விதமான சிந்தனையும் மனசுக்குள்ளே வராத மாதிரி அழகாக படித்து முடிச்சுட்டு நான் எந்திரிப்பேன். மனசு அவ்வளோ தெளிவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்போ என்னால் அந்த மாதிரி செய்யவே முடியல. அது ஒரு இடைஞ்சல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, மனசு நிம்மதி இல்லை, ஒரு நிலைப்படலை, என்னால் வேல்மாறல் படிக்கவே முடியல. முருகனை நினச்சி நான் என்னதான் அமர்ந்தாலும் அழுகா ஒரு பக்கம் வருது, எந்த மந்திரமும் மனசார என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், நீங்கள் முருகனோட மந்திரங்கள் எதையும் படிக்காதீங்க, வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு. என்ன சகோதரி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், இப்போது நமக்கு வந்து ஒரு நிலையில் ஒரு சிந்தனையோடு இருந்தால் மட்டும்தான் வேல்மாறலாக இருக்கட்டும் திருப்புகழாகட்டும் நம்ம படிக்கும்போது அதோட பலனை நம்ம வந்து மனசார நல்லா அறிஞ்சு படிப்போம் முடியும். அது வந்து மன திருப்தியை வந்து நமக்கு கொடுக்கும். ஆனால் நம்ம ஏதோ படிக்கணுமே அப்படின்னு படித்தோன்னா அது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லை. அதனால் உங்களுக்கு எதுவுமே படிக்கிறதுக்கு வரலை, ரொம்ப மைண்ட் டிஸ்டர்பாகவே இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரே ஒரு திருப்புகழை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த மந்திரங்கள் வேல்மாறெல்லாம் படிக்கலையேன்ற வருத்தம்லாம் உங்களுக்கு வேண்டாம். ஒரே ஒரு திருப்புகழ், அது எந்த திருப்புகழாக இருந்தாலும் சரி, இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அதிரும் கழல் பணிந்து திருப்புகழ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஒரு திருப்புகழ் எடுத்துக்கோங்க. இது செய்யக்கூடிய மாற்றங்களும் அற்புதங்களும் கணக்கில்லாதது. நிறைய பேர் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை நானுமே கூட கண் கூட உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அதிரும் கழல் பணிந்த திருப்புகழ் வந்து முடிஞ்ச வரைக்கும் எந்த மந்திரமும் படிக்க முடியலன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டுமே ஒரு நாளைக்கு எத்தனை முறை படிக்க முடியுமோ, 100 முறையோ 200 முறையோ ஏன் 1000 முறை கூட அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க உங்கள் சிந்தனை முழுக்கவே வந்து அந்த அதிரும் கழல் பணிந்து திருப்புகழை மட்டும் கையில் வச்சுக்கோங்க. அதனால் இதை சொல்கிறேன்னா, ஏன்னா உங்களோட சிந்தனையை மொத்தமே முழுக்கவே நீங்கள் முருகனிடம் கொடுத்துட்டு இந்த பிரச்சனைகளை தயவு செஞ்சு உள்ளே கொண்டு வராதீங்க. அதற்கு இந்த திருப்புகழ் உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். ஒரு அம்மா வந்து வைகாசி விசாகத்தன்று வந்து இந்த ஒரு திருப்புகழ் மட்டும்தாம்மா படித்தேன், படித்து முடிக்கும் போது முருகன் மேலே வச்சிருந்த அந்த பூ அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்ததுமா அப்படின்னாங்க. அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்ததுமா, முருகப்பெருமானுக்கு இந்த திருப்புகழ் ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னாங்க. உண்மையும் கூட தாங்க. அதனால அந்த திருப்புகழ் ஒன்றை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து எதையுமே படிக்கல அப்படின்னா கவலையில் இந்த ஒரு திருப்புகழை வந்து கையில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி நமக்கு வரம் கொடுக்குது அப்படின்னா நாம் எப்படி புரிஞ்சுப்போம்? ஏதாவது ஒரு சாமி மேலே வச்சிருக்க பூ அப்படியே ஒன்று சரிஞ்சு கீழே விழுது அப்படின்னா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். என்னவோ அது எல்லாமே கையில் கிடைச்சிட்டா மாதிரி அவ்வளோ மனசுக்கு ஒரு நிறைவை கொடுக்குது இல்லையா? அதே போலதான் நமக்கு இந்த வைகாசி விசாகத்தன்று யார் யாரெல்லாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்களோ உங்க எல்லாருக்கும் இல்லை நம்ம எல்லாருக்குமே முருகப்பெருமான் வந்து அப்படி வரங்களை அள்ளி கொடுக்குற மாதிரி பூ மாலையா சரிய விடுறாரு. இந்த மாதிரி ஒரு காட்சி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
பெங்களூர்ல இருந்து ராணி சகோதரி தான் இந்த கோவிலை பற்றி நமக்கு சொல்லியிருந்தாங்க. பெங்களூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுங்க. அங்கே என்ன ஒரு அழகான அலங்காரம் இல்லை, முருகன் என்றாலே அழகு தான். அழகுக்கு அழகு சேர்க்கிற வகையில் எவ்வளோ அழகான அலங்காரம். இதில் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்களா? ஏலக்காய் மாலை. ஏலக்காய் மாலை செய்த அற்புதம் இருக்குது பாருங்கள். எத்தனை எபிசோட் வேணாலும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் போல். இந்த சகோதரி தான் நம்ம வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. உடனே எங்களால் ரெடி பண்ணி அனுப்ப முடியலங்க. சனிக்கிழமை இரவு தாங்க நாங்கள் கொரியர் போடுறோம். பெங்களூர் போகணுங்க. குறைஞ்சது 2-3 நாளாவது ஆகும். ஆனால் சகோதரிக்கிட்ட சொல்லிட்டேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு. ஆனால் முருகன் நினச்சா கொண்டு வந்துடுவாருங்க அப்படின்னு. சகோதரி திங்கக்கிழமை அன்று காலையில் வந்து எல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக வெயிட் பண்ணுறாங்க. மாலை இன்னும் வீட்டுக்கு வரல. சரி, நம்ம என்ன பண்ணுறது, முருகர்கிட்ட மட்டும் தானே சொல்ல முடியும். முருகா மாலை வேணும் முருகா, இன்றைக்கி உங்களுக்கு போடணும்னு தானே நான் ஆசைப்பட்டேன் அப்படின்றாங்க. எல்லாம் எடுத்து வச்சு வெயிட் பண்ணுறாங்க. மாலை ஒரு 4 மணி இருக்கும், கொரியர் வந்துருச்சு. என்ன ஒரு அற்புதம் தெரியுமா? ரெண்டு ஒரே நாளில் நமக்கு வந்து பெங்களூர் போகுமா? அவ்வளோ அழகாக வந்து ஏன்னா அவங்க வேலும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. 136 வேல் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. வேலெல்லாம் சீக்கிரமாக வந்துருச்சு கைக்கு. அதுக்கப்புறம் வேலும், அதுக்கப்புறம் மாலையும் எடுத்துக்கிட்டு போனாங்க. அங்கே போனதும் நல்ல சிறப்பான அலங்காரத்தில் ஏலக்காய் மாலை போட்டு சிறப்பு தரிசனம். எல்லாரும் மனசார வேண்டியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி எல்லாருக்குமே மனமுகழ்ந்து முருகப்பெருமான் அருளை வாரி வாரி கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் நினைத்தால் ஒரு கணம் ஒரு நிமிஷம் போதும் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அதே வைகாசி விசாகத்தன்று நம்ம நல்லம்பாக்கம் கோவில்லையும் வள்ளி தெய்வானை அம்மாவோட முருகப்பெருமானோட அழகை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவ்வளவு அழகான அலங்காரம். அன்று முருகப்பெருமானுடைய பிறந்த நாள். அப்போ அவருக்கு வந்து கேக் வெட்டலனா எப்படி? சிவகுருநாதன் ஐயா வந்து அற்புதமாக கேக்கெலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டார் போல.
ஹாப்பி பர்த்டே உனக்கு பிறந்த நாள்.
வெற்றிவேல் முருகனுக்கே, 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 வெற்றிவேல் முருகனுக்கே. போனவங்க திருத்தணி முருகனே போனவங்க, திருச்செந்தூர் முருகனே போனவங்க, ஆறுமுகனே போனவங்க, ஆறுமுகா போனவங்க, ஆறுமுகனே போனவங்க, முருகப்பெருமானே போனவங்க, முருகப்பெருமானே போனவங்க, முருகா போனவங்க, வேலவனே போனவங்க, முருகனே போனவங்க, முருகப்பெருமானே போனவங்க, திருவருள் உடையவனே போனவங்க, பரம்பொருள் உடையவனே போனவங்க, முருகனே போனவங்க, முருகா போனவங்க, முருகனே போனவங்க, முருகா போனவங்க, முருகனுக்கே, முருகனுக்கே, கந்தனுக்கே, வேலனுக்கே, வேலவனுக்கே, குமரனுக்கே, குமரனுக்கே, முருகப்பெருமானுக்கே, முருகப்பெருமானுக்கே.
நம்ம வீட்டு தங்கக்குட்டிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டின மாதிரி ஒரு சகோதரி வந்து அவங்க வீட்டில் கேசரி செய்திருக்காங்க போல். கேசரியால் அழகாக கேக் போல் பண்ணி குழந்தைய வச்சு வெட்ட வச்சுருந்தாங்க. நாம் நம்மளுடைய அன்பை அப்படி தானங்க காமிக்க முடியும் முருகர்கிட்ட. அவர் நமக்கு எவ்வளவோ செய்கிறாரு. நம்மளால் முடிஞ்சது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்து நம்மளுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறோம். இங்கே சேவல் செய்கிற அதிசயம் இருக்குது பாருங்கள். என்ன ஒரு ஆச்சரியம்! அவ்வளோ அழகாக ஐயனோட அப்படியே ஒன்றி போய் அழகாக பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கு. முகம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அம்சம், எவ்வளோ ஒரு அழகு. வள்ளி அம்மாவை தேவானி அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
என்னங்க இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது? கண்டிப்பாக கண்ணுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய வைகாசி விசாகம் ரொம்ப நிறைவாக, அதுவும் நம்ம வீட்டு செல்ல பிள்ளை முருகனுடைய பிறந்தனால அழகாக கொண்டாடி முடிச்சிட்டோம்ல. முருகனும் நமக்கு வரங்களை அள்ளி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அதோட நாளைக்கு ஒரு அற்புதமான வீடியோ பதிவோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.